ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி சேனல் என்ன பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. வேறு எதுவும் இல்லைங்க, டெல்லியில் நேற்று நடந்த ஒரு துயர சம்பவம். டெல்லியுடைய மெட்ரோ இருக்கிற செங்கோட்டையாக இருக்கக்கூடிய ஒரு மெட்ரோவில் சிக்னலில் ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எட்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கி பீகாரோட கடைசி கட்ட தேர்தல், அதை இதையும் மிங்கிள் பண்ணி சில பேர் பார்த்துட்ருப்பாங்க. ஸோ தீவிரவாதி தாக்குதல் தீவிரவாதிகளாக பார்க்கும், சில பேர் இதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க பண்ணுவாங்க. ஸோ செங்கோட்டை, அதுவும் நம்ம தலைநகர் டெல்லியில் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய இந்த டெல்லியில் நடந்த இந்த ஒரு சம்பவம் மிகவும் ஒரு தவறான சம்பவம். தீவிரவாத செயல் தான் இது, வேறு எதுவும் இல்லை. தீவிரவாதத்துக்கு மதம் ஜாதி மதம் எதுவும் கிடையாது. ஒருத்தனை அழிக்க நினைக்கிற எவனாக இருந்தாலும் அவன் தீவிரவாதி தான். அவனுக்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், பௌத்தம் என்ற அடையாளம் தேவையே கிடையாது. மத அடையாளம் இல்லை, தீவிரவாதத்துக்கு கிடையவே கிடையாது. நான் எப்போவுமே சொல்லுவேன். ஸோ இந்த செயல் மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். நம்ம சேனல் மூலமாக நாம கண்டிக்கிறேன். ஸோ இதற்கு வந்து எந்த தீவிரவாத அமைப்பு இது பண்ண போகிறதுன்னு தெரியல. உள்துறை அமைச்சராக கூட மரியாதைக்குரிய நம்ம அமித்ஷா அவர்களும் இதுக்கு நடவடிக்கை எடுப்புன்னு சொல்லியிருக்காரு. பகல்காம் அட்டாக், அதை தொடர்ந்து இப்போ டெல்லியில் வந்திருக்க அட்டாக், இந்தியா பாகிஸ்தான் போர் இந்த இந்த வருஷம் போச்சு. இப்போ இந்த இந்த எட்டு பேருடைய மரணம், இதுங்கெல்லாம் எங்கே? இதனால் காஷ்மீரில் இருக்கக்கூடிய உமர் என்கின்ற ஒரு தீவிரவாதியும் அவருடைய அம்மாவும் கைது செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எங்கே இந்த செயலுக்கு நாம் ரொம்ப ரொம்ப இது பண்ணுறோம். தீவிரவாதிகளுக்கு மதம் ஜாதி கிடையாதுன்னு சொன்ன மாதிரி தான் இப்போவும் சொல்கிறேன். இதை யார் பண்ணியிருந்தாலும் அந்த தீவிரவாதிகள் சுட்டு கொலை செய்யப்பட வேண்டும். எட்டு உயிர்கள் அப்பாவி உயிர்கள், அந்த உயிர்களுக்கு பதில் சொல்லி ஆகணும் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பிரசாரம் முத்து பிரகாஷ். பாய் பாய்.